ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்.
வெண்ணி என்றால் நந்தியாவட்ட புஷ்பம், கரும்புன்னா கரும்பு உங்களுக்கு தெரியும். ஆக ஒரு காலத்தில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி என்னன்னா ரெண்டு முனிவர்கள் தர்க்கம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு முனிவர் சொல்கிறார் இந்த இடத்தோட ஸ்தலவருஷமானது கரும்புங்கிறார். இன்னொரு முனிவர் சொல்கிறார் இந்த இடத்தோட ஸ்தலவருஷம் நந்தியாவட்டங்கிறார். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி, திருவாரூர் திருப்பணி பண்ண முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த வழியாக போகிறார். ரெண்டு முனிவர்களுக்கும் இடையில சண்டையை பார்த்துட்டு அவர் குழப்பமாகி அப்படின்னு நின்றுடுறார். ஏன்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது? ஒருத்தர் ஒரு முனிவருக்கு சப்போர்ட் பண்ண இன்னொரு கோபம் வந்துருமே. அதனால் கொஞ்சம் அவர் கஷ்டமாயிட்டு சுவாமிகிட்டே அந்த பிரச்சனையை விடுறார், நீங்கள் தான் சரி பண்ணணும். அசரீரி தெரியுமா? ஆகாஷ்வாணி வர அந்த அசரீரி வழியாக சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடத்தோட ஸ்தலவருஷமானது நந்தியாவட்டை என்று சொல்லக்கூடிய நந்தியாவர்த்தனம். நான் வந்து கரும்பு கட்டுக்கள் இல்லை பரவாயில்ல உட்காருங்க.
ஏய், அவர் போட்டோ எடுக்கணும்.
கரும்பு கட்டு உட்கார் பரவாயில்ல. கரும்பு கட்டுக்கள் ஒன்று சேர்த்தார் போன்ற திருமேனி அமைப்போட நான் அந்த பூமிக்குள்ளே புதைந்திருக்கேன். எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புங்கோ. அந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாரோட எல்லா பிணிகளையும் போக்கி அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறார். அதனால தான் இங்கே வந்தாச்சுன்னா இது சர்வரோக நிவாரண ஸ்தலம். டயபெட்டிஸ் மட்டுமல்ல, அம்மா பார்வதி மணிப்பூராப்ஜ அபயாயே நமகான்னு பேர்.
ம்.
மணிப்பூர சக்கரம் தூண்டப்படும் இங்கே வந்தாக்க. அதனால் இங்கே என்ன அப்படின்னா, என்ன ஸ்பெஷாலிட்டினா, உங்களுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் அந்த வியாதியிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சுடையானி அருகற்பிணி நின் அடியார் மேல் அகல அருளாயே கருகற் குரலாய் வெண்ணிக்கரும்பே அப்படின்னு சுந்தரர் பாடல். இப்படிதான் சுந்தரர் பாடியிருக்கார்.
ம்.
அதனால் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பெற்ற ஸ்தலம். ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகம், அப்பர் சுவாமி ஒரு பதிகம். சோதியை சொன்னவன் நீரணிந்த விட்டவம் ஆதியை ஆதியும் அந்தமில்லாத வேதியை வேதியர் தாம் வாழும் வெண்ணியில் நீதியை நினைவல்லார் வினை இல்லாவே வினை போயிடும் வந்தாலே. அதனால் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிங்கோ. இன்னும் ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா என்ன ஆயிருக்குன்னா, நம்ம ஊரில் இருக்குது நிறையா ரவை ஜீனியை கொண்டு வந்து இங்கே போடணும்னு யாரோ யூடியூபர் சொல்லிவிட்டான். அதை பார்த்துன்னு எல்லாம் வைரலாகி எல்லா ரவையும் ஜீனியும் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்துடுறான். அந்த க்ளீனிங் பண்ணுறது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் ரவை ஜீனி வேண்டாம். சும்மா சாதாரணமாக வந்து நீங்கள் உங்களோட பிரார்த்தனை தான் இந்த சுவாமியோட நாமாவளி சாம சங்கீர்த்தனம் ஓம் ஸ்ரீ வெண்ணிக்கரும்பேஸ்வராய நம அப்படின்னு எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் சொல்லுங்க. நாங்கள் விபூதி தரோம். இந்த விபூதியை நெத்தியில் இட்டுக்கோங்க. இதுதான் உங்களை காப்பாற்றுமே தவிர there is no use of rava சுகர் சரியா? இதான் அம்மா வந்து சௌந்தரிய நாயகி, அழகிய நாயகி. உங்கள் மனசில் என்ன பிரார்த்தனையோ அம்பாள்கிட்ட சொல்லிடுங்க. குழந்தைகள் கல்யாணமா, படிப்பா, உத்தியோகமா, புத்திர பாக்கியமா, எதாக இருந்தாலும் அம்பாள்கிட்ட சொல்லிடுங்க. அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவா. என்ன பிரார்த்தனை பண்ணிக்கோ. சரியா?
நேர்மையாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம.